நேற்று கூட நாகேந்திரன் காங்கிரசினுடைய இளைஞரணி தலைவர் அஸ்வத்தாமன் நாகேந்திரனுடைய மகன் அஸ்வத் அவர்களை கைது செய்து விட்டதாக கூறுகிறார்கள் இப்படி ஒவ்வொரு நாளும் கொலையில் மர்மம் கூடிக்கொண்டே போகிறதே தவிர குறையவில்லை தனிப்படுகொலை சம்பந்தமாக பதினைந்துக்கும் மேற்பட்ட கமிஷன்கள் நீதிபதி தலைமையில் அமைக்கப்பட்டன பிறகு அவையெல்லாம் புஷ் என்று ஆகிவிட்டன

அவர்கள் என்ன பேசுவார்கள் என்று நாங்கள் எல்லோரும் காதை தீட்டி கூர்மையாக கவனித்துக் கொண்டிருந்தோம் இதில் தொடர்பு இல்லை எனில் சிபிஐக்கு நீங்கள் விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று முதல்வருக்கு வேண்டுகோள் வைத்தார் காவல்துறை சரியான நபர்களை கைது செய்ய வேண்டும் என்று கூறினார் ஐந்து முறை முதல்வராக இருந்த யூபியில் முதல்வராக இருந்த ஒருவர் இன்னும் பல்வேறு மாநிலங்களில் ஒப்பற்ற தலைவராக விளங்கும் அவர் ஏன் அரசுக்கு இதில் தொடர்பு இல்லை எனில் என்ற வார்த்தையை பிரயோகித்தார் என்று நாங்கள் எல்லோரும் யோசித்துக் கொண்டிருந்தோம் அடுத்த நாள் செய்தித்தாளில் பார்த்தால் அவர் பேசிய ஒரு வார்த்தை கூட எந்த செய்தித்தாளிலும் எந்த ஊடகத்திலும் இல்லை சிலர் சொன்னார்கள் அவர் இந்தியில் பேசியதால் எங்களுக்கு புரியவில்லை என்று சிலர் என்னிடம் கூறினார்கள் ஒருவேளை அவர் பேசி இருந்து அது சர்ச்சைக்கு உட்படுத்தப்படுமானால் அதுக்கு மாயாவதி அவர்களே பொறுப்பு எனினும் அவருக்கு கூட அந்த பொறுப்பை தராமல் பத்திரிகைகள் ஏன் அவருடைய பேச்சை இருட்டைப்பு செய்தன என்பது விளங்காத ஒரு விஷயமாக இருக்கிறது இன்னொன்று காவல்துறையை பற்றி குறை கூற வேண்டாம் என்று தலைவர் கூறினார் உண்மைதான் அவர் விசாரணை செய்யும் என்றும் காத்திருப்போம் ஆனால் ஒவ்வொரு போராட்டத்திற்கும் அங்கே முதலிலே என்று சொல்லி யாரோ ஒருவர் சரணடைந்து அவருடைய வாக்குமூலத்தை வைத்துக் கொண்டு ரவுடிகள் இவரை ரவுடி என்று கொலை செய்து விட்டார்கள் என்று சொன்னார்கள் பிறகு கூடிய மாபெரும் போராட்டத்தையும் அவர்கள் சரியான நபர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என்று கூறியதன் அடிப்படையில் பல்வேறு தலைத் தலைவர்கள் இதே கூற்றை முன்வைத்த பிறகுதான் குற்றவாளிகளை தேடும் படலம் நடந்து கொண்டிருந்தது அதே சமயத்தில் ரத்தோர் அவர்கள் கமிஷனராக இருந்தார் அவர் மாற்றப்பட்டார் என்ன காரணம் தெரியவில்லை அவருக்கு பதிலாக அருண் வந்தார் அதன் பிறகு ஒரு என்கவுண்டர் நடந்தது காவல்துறை கஸ்டடியில் கைவிலங்கு பூட்டப்பட்டு விசாரணைக்கு உள்ளாகும் ஒரு கைதியை அதே குறுகிய என்கவுண்டர் செய்வது என்பது எந்த அடிப்படையில் அவர் என்ன பேசினார் அவரை என்கவுண்டர் செய்தீர்கள் இதெல்லாம் இப்பொழுது கோர்ட்டு விசாரணையில் இருக்கிறது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செய்தி வந்து கொண்டிருக்கிறது நேற்று கூட நாகேந்திரன் காங்கிரசினுடைய தலைவர் நாகேந்திரனுடைய மகன் அஸ்வத்தாமன் அவர்களை கைது செய்து விட்டதாக கூறுகிறார்கள் நாளும் ஆம்ஸ்டாங் கொலையில் மர்மம் கூடிக்கொண்டே போகிறதை தவிர குறையவில்லை நாம் என்ன செய்ய வேண்டும் இதுதான் நம்முடைய கேள்வி நாம் பல்வேறு கமிஷன்களை பார்த்து விட்டோம் ஏறக்குறைய தமிழ்நாட்டிலே படுகொலை சம்பந்தமாக தலித் படுகொலை சம்பந்தமாக பதினைந்துக்கும் மேற்பட்ட கமிஷன்கள் நீதிபதி அமைக்கப்பட்டன பிறகு அவையெல்லாம் புஷ் சென்று ஆகிவிட்டன அதிலே எதுவுமே இல்லை இப்படி எதுவுமே இல்லாமல் இருப்பதற்குத்தான் இந்த கமிஷன்கள் அமைக்கிறார்களோ என்ற சந்தேகம் வருகிறது அப்படி சமூக நீதி அடிப்படையில் செயல்படும் ஒரு அரசு அல்லது அரசுகள் ஏனென்றால் இருவரும் ஒருவருக்கு ஒருவர் சலைத்தவர்கள் அமைப்பார்கள் அதை ஒன்றுமில்லாமல் செய்வார்கள் பிறகு சமூக நீதி பேசிக்கொண்டே இருப்பார்கள் கஞ்சிராம் அவர்களுடைய கொள்கைகள் பார்க்கும் பொழுது சமூக நீதி என்றால் என்ன சமூக நீதி என்பது சமூகத்திலே தாழ்ந்து கிடக்கிற மக்களை உயர்த்துவதன் மூலம் சமூகத்திலே இரு சாராருக்கும் அதாவது தாழ்த்தப்பட்டவர் பிற்படுத்தப்பட்டவர் மற்றும் பிறர் இவர்களை ஒன்றிணைக்கும் ஒரு அற்புதமான விஷயம்தான் சமூக நீதி ஆனால் இந்த சமூக நீதி என்பது தாழ்த்தப்பட்ட மேலும் ஒடுக்கப்படும் போது அவர்களுக்கு பாதுகாப்பாக இல்லாமல் அவர்களுடைய திட்டங்கள் அவர்களுக்கான திட்டங்களை சரிவர நடைமுறைப்படுத்தாமல் ஒரு உதாரணம் சொல்லலாம் நான் நிறைய சொன்னால் நிறைய நேரம் பிடிக்கும் ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் நான் சொல்கின்றேன் அதாவது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நிலம் வழங்குவோம் என்று ஒரு உறுதிமொழி ரெண்டாயிரத்தி ஆறிலே கூறினார்கள் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டே அதை இழுத்து மூடிவிட்டார்கள் காரணம் என்ன நிலம் இல்லை என்று தெரிந்தே அந்த வாக்குறுதியை வழங்கினார்களா அல்லது நிலம் என்பது அந்த கொடுக்கக்கூடாது ஒரு திட்டம் அது ஒரு கண் கண்துடைப்பு திட்டமாக இருக்கட்டும் ஓட்டுகள் வாங்கலாம் என்று அறிவித்தார்களா ஏனெனில் இரண்டாயிரத்தி ஆறில் தொடங்கப்பட்டு ஏழைகளுக்கு ரெண்டு ஏக்கர் நிலம் என்ற திட்டம் இரண்டாயிரத்தி ஏழிலே முடிவுற்றது அதே போல நம்முடைய சிறப்பு உட்கூறு திட்டம் என்ற ஒரு திட்டம் இருக்கிறது அந்த திட்டத்திலே உரிய நிதியை பெறுவதற்காக பல ஆண்டுகள் நாம் போராடி கொண்டிருந்தோம் இன்னும் அது உரிய முறையிலே செயல்படுத்தப்படவில்லை இன்னும் ஒன்று தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பஞ்சமி நிலம் என்று கேட்டு போராடி கொண்டிருந்தோம் இன்று வரை போராட்டமாகவே நீடித்துக் கொண்டிருக்கிறது சமூக நீதி என்று சொல்லும் பொழுது எதற்காக தாழ்ந்து கிடக்கிற மக்களை உயர்த்த வேண்டும் என்றால் எல்லோரும் சமமாக வேண்டும் எல்லோரும் சமமானால் இந்த நாட்டிலே துவேஷம் இருக்காது ஒருவருக்கு ஒருவர் பகை இருக்காது ஆகையினால் அவர்கள் ஒற்றுமையாக வாழ்வார்கள் என்ற அடிப்படையில் தான் இந்த சமூக நீதியை தவிர சமூக நீதி என்பது வந்து தாழ்த்தப்பட்டவர்களை மட்டும் கை தூக்கி விடுவது அவர்களுக்கான திட்டம் என்பது கிடையாது இது அப்படிப்பட்ட திட்டத்தை குளமாற ஏற்றுக்கொண்டு நானும் அந்த கட்சியிலே ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி அதாவது ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அதிலே சேர்ந்தேன் கன்சிராம் அவருடைய கொள்கையை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு ஆம்ஸாங் அவர்கள் அதை சீனிய முறையிலே நடைமுறைப்படுத்திக் கொண்டிருந்தார் அப்படிப்பட்ட ஒரு தலைவரை கொன்று புதைத்ததை இன்னுமே போதிய அளவிலே ஏனென்றால் வக்கீல் அவர்கள் கூறுகின்றார் வக்கீல்கள் போராட்டம் என்பது ஒரு புறம் இருக்கட்டும் அம்பேத்கர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு உலகத்திலேயே ஆசிய கண்டத்திலேயே ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார் அது ஒரு நில போராட்டமாகும் இது வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டது அவர் ஒரு வழக்கறிஞர் அவர் சட்டத்தை பின்பற்றி வழக்கு போட்டியிருக்கலாம் ஆனால் மக்கள் போராட்டத்திலே அவர் நம்பிக்கை வைத்து ஹைதராபாத் நிஜாம் கொடுத்த அந்த நிலத்தை இந்த போராட்டத்தின் மூலம் பெற்று தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வழங்க ஏற்பாடு செய்தார் நமது போராட்டம் என்பது காவல்துறை நடவடிக்கையை போல நீர்த்துவிடக்கூடாது உள்ளத்திலே எரியும் நெருப்பு என்பது நாளுக்கு நாள் அது ஒளிவிட வேண்டுமே தவிர அது குறையக்கூடாது அது மேலும் மேலும் அதிகரிக்க வேண்டுமே தவிர அதிலே தொய்வு ஏற்படக்கூடாது நாம் எத்தனையோ போராட்டங்களை நடத்திவிட்டோம் அதனால் எந்த பயனும் இல்லை என்ற முடிவுக்கு வந்துவிடக்கூடாது நாம் போராடவில்லை என்றால் நமக்கு வாழ்க்கையே இல்லை என்ற சூழ்நிலை இருக்கு ஆகையால் அன்பு சகோதரர்களே அவருடைய நல்ல செயல்களை கருத்தில் கொண்டு அவருக்கு நீதி கிடைக்க தொடர்ந்து நாம் போராடுவோம் என்று கூறி வாய்ப்பளித்த பகுஜன் சமாஜ் கட்சியினருக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் ஜெயச்சந்திரன் கோல்டன்